இறைவா! நீ நன்றாக இருக்க வேண்டும்.
இறைவா! அனைத்தும் நீயே.
வைகாசி விசாகம் சிறப்பு பதிவு. திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி 1 முதல் 5 பாடல்கள் வரை.
பாடல் 1.
ஆடும் பரி வேல் ஆடும் பரி வேல் அணிசேவல் எனப்
பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில்
சாடும் தனி யானைச் சகோதரனே.
பாடல் 2.
உல்லாச நிராகுல உல்லாச நிராகுல யோக இதச்
சல்லாப வினோதனும் நீ அலையோ?
எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
பாடல் 3.
வானோ புனல் பார் ஆறுமுகமான பொருள் எது? வானோ புனல் பார் கனல் மார்தமோ? ஞானோ தயமோ? நவில் நான் மறையோ? யானோ மனமோ? எனை ஆண்ட இடம் தானோ? பொருளாவது சண்முகனே. பாடல் 4.
வளைப்பட்ட கை மனை மக்கள் எனும் மாயை அகல அருள்வாய் வளைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும்
தலைப்பட்டு அழியத் தகுமோ? தகுமோ? கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும்
தொளைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. பாடல் 5. மக மாயை மாயை அற
மக மாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் மொழிந்தொழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என் அயரும்
சகமாயையுள் நின்று தயங்குவதே. வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம். அனைத்தும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சர்வம் சிவார்ப்பணம்.